சில காரியங்கள் எல்லாம் நம்ம விட்டோம் தெரியுமா? நம்ம பயங்கர ஸ்ட்ராங்கா இருந்து விட்டோம் நினைக்கிறீங்க. நான் சில காரியங்களை விட்டு இருக்கிறேன். எப்படி விட்டேன்னு என்ன கேட்டா சொல்லுவேன், என்ன அவர் தூக்குனதுல அச்சுச்சு. என் வாழ்க்கையில சில காரியங்களை விடவே முடியாதுன்னு நினைச்சேன். ஆனா எப்பொழுது நான் உதவியற்ற நிலையிலே அவரை நோக்கி கூப்பிட்டேனோ, அவர் என்னை தூக்கின போது அது எல்லாமே விட்டு போயிட்டு. இந்த காலை வேளையிலே உங்களுக்கான நற்செய்தி, சில காரியங்களை விட முடியாம விட முடியாம விட முடியாம கண்ணீரோடு யாராவது இருக்கிறீர்கள் என்றால், உதவியற்ற கூப்பிடுகிற எளியவனை விடுவிக்கிறவர் இந்த காலை வேளையிலே நோக்கி கூப்பிடும் போது உங்களுக்கு விடுதலையை தருகிறார், விடுதலையை தருகிறார், விடுதலையை தருகிறார். அதனால எனக்கு அதை விட முடியல, விட முடியல, விட முடியலன்னு சொல்லிட்டு இருக்காம, நீ எளியவன் என்பதை மறக்காத.